எந்த பைத்தியக்காரமா அட்வைஸ் கொடுக்குறான்? பரிதாபமாகவும் வருத்தமாகவும் இருக்கு.
பள்ளிக்கல்வித்துறைக்கு நாற்பத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒரு கோடி ஒதுக்கிருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு புரியுதுல? ஒதுக்கியிருக்காங்க. ஈடிக்கு தெரியாம ஐடிக்கு தெரியாம ஒதுக்கியிருக்காங்க.
எப்ப வேணும்னாலும் ஸ்டாலின் வீட்டுக்குள்ள இடி நுழையலாமா? சொல்லிடுறேம்மா.
சீண்டி பார்க்காதீங்க.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது? அந்த சொக்கநாதரின் திருவிளையாடலை நம்மிடம்தான் காட்ட வேண்டுமா?
தந்தை அழைத்து தமிழ் மாநிலத்திற்கு பெருமை சேர்த்து தந்திருக்கிறான் இந்த இளைஞன் சொல்லி உட்கார்ந்து அந்த பையன் கூட போட்டோ எடுத்துக்கிறாரு. அந்த சிம்பிளை மாத்திரி எந்த பைத்தியக்காரமா அட்வைஸ் கொடுக்குறான்?
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
சேர் வந்து ஒரு நூறுக்கு மேற்பட்ட சேர்கள் அடுக்கி வச்சிருக்காங்க. ஆனால் உட்காந்து பார்த்தது அஞ்சு நாலு பேர்.
Welcome to great Kirikalan magic show. அலைகடலான திரண்டு வந்த ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம். ஆளே இல்ல பெல்லு.
இவர்கிட்ட போய் சார் இந்த மாதிரி லைவ் டென்ட்ல மாடல் கட்டுவாங்க. அப்படியா, நம்ம பட்ஜெட்டியா? பண்ணுங்க பண்ணு பண்ணுங்க. ஏன் நூறு நூறு ஐநூறு இடத்துக்கு போட சொல்லுங்க.
நல்லபடியா டெக்கரேஷன் பண்ணி கொடுக்கணும்.
பண்ணிடலாம்.
இந்த மாங்காய் பல்பு, இந்த தேங்காய் பல்பு, இந்த நீர் வீசும் யானை.
ஏன் செந்தில் பாலாஜி குறிவைக்கப்பட வேண்டும்? குறிவைக்கப்படுகிறது தான் இது அரசியல் பின்புறம் கொண்டு.
வேணாண்டா வேணாண்டா, டேய் வேணாப்பா, சொன்னா கேளுங்கய்யா.
சொல்லுவாங்க. ஏப்பா அஞ்சு கட்சி மாறிட்டா இன்னும் ஒரே ஒரு கட்சி மாறு.
ஆறு.
ஒருவேளை பின்னுக்கு இருந்தவரை முன்னுக்கு அழைத்து வருவதற்காக நான் கையை பிடித்து இழுத்தேன், இழுக்கும் போது அந்த வளையல் வந்து விட்டதுன்னு சொல்றாரு.
பக்கத்தூர் பொண்ணை காப்பாத்துறேன்னு சொல்லிட்டு கையை பிடிச்சு இழுத்துட்டான்.
ஏப்பா தம்பி, அந்த பொண்ணை கையை பிடிச்சு இழுத்தியா?
என்ன கையை பிடிச்சு இழுத்தியா?
உண்மையான்னு சொல்லிட்டு பார்த்தா அந்த அம்மா முன்னாடி தான் நின்று இருக்குது.
லேட்டா போறேன். லேட்டா போய் அங்க ஒரு இடத்துல போய் நிக்கிறேன். எனக்கு பின்னாடி இருந்த மகளிர் கொஞ்சம் பேர் மறைக்கப்படுறாங்க. அதாவது நகராட்சி மன்றத்துடைய தலைவரை கையை பிடிச்சி வாங்க முன்னாடின்னு இழுத்து விட்டேன்.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
இப்போ திருநெல்வேலி மாதிரி பக்கத்துல ஒரு மைசூர் பாக்கு கடை இருக்குது, இந்த மதுரையில் அல்வா கடை இருக்குது, இன்னொரு அல்வா கடை இருக்குது, வாங்க சுட சுட இருக்கும் சார் அங்கே அல்வான்னு சொன்னோன்னா போய் நிற்பார் இவரு.
போம்மா,
இவருக்கு வேற என்ன தெரியும்னு நினைக்கிறீங்க? ஆக அதான்டா திமுக.
திராவிட மாடல்னா என்னன்னு கேட்கிறவங்களுக்கு இதுதான் பதில்.
இந்த ஏஆர் ரஹ்மானை வச்சு தமிழனுக்குன்னு ஒரு பாட்டு போட்டாங்க, ஞாபகம் இருக்கா? அது போன்றது தான் இதுவும். இப்போ எதுக்கு இப்போ ஏழை போயிட்டு உங்களுக்கு ஃபங்க்ஷன் வைக்கிறோம்ல, ரூக்கு ஒரு பாட்டு போட்டு கொடுங்கன்னு வாங்க.
எப்படி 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 எப்படி
ரூ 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 ரூ.
நண்பர்களே, வேற ஒன்றும் இல்லை. என்னடாச்சுன்னா ஒரு
ஒழுங்கா ஆட்சி நடத்த வக்குல வருது, ஒரு எலெக்ஷன் வருது, ஒரு பட்ஜெட்ல ஒரு புதிய திட்டங்களையும் அறிவிக்கல.
அதுல ஒண்ணும் இல்ல, கீழே போட்டுரு.
இந்த அரசு கடனா வாங்கினா எவ்வளவு கடன் தொகை இருக்கும்னு சொல்லி மரியாதைக்குரிய தமிழ்நாடு நிதியமைச்சர் சொல்றாருன்னா கிட்டத்தட்ட ஒன்பது லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கோடி ரூபாய். அதாவது ஆட்சிக்கு வந்து நாலு லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறத வெக்கமே இல்லாம சொல்லுது இந்த அரசு.
செருப்பால அடிக்கிறான். அதெல்லாம் நீ வந்து வாங்குவியா?
இந்த அரசு பள்ளிக்கல்வித்துறை சாதனை, தொடர்வண்டி துறை இதுல இப்ப போக்குவரத்துல சாதனை, பால்வளத்துறை சாதனை, எல்லாம் சாதனை. அப்புறம் கடன் ஒன்பது லட்சம் கோடி.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு,
புதுசா இருக்கு.
பள்ளிக்கல்வித்துறைக்கு நாற்பத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒரு கோடி ஒதுக்கிருக்காங்க.
ஆஹா,
ஒதுக்கிருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு புரியுதுல? ஒதுக்கிருக்காங்க. இடிக்கு தெரியாம ஐடிக்கு தெரியாம ஒதுக்கிருக்காங்க.
இடி பண்ற எல்லா சோதனையும் அரசியல் சோதனை தான். இந்தியா பூரா தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோமே, இது அரசியல் சோதனை தான். நிச்சயமாக இது திரு செந்தில் பாலாஜி அவர்களை குறிவைத்து நடத்தப்பட்ட சோதனை.
ஐயோ, மீண்டும் மீண்டுமா?
பிளாஷ்பேக்.
ஏ ஒன்னும் பண்ண மாட்டாங்கடா, கார்ல எடுத்துன்னு போவாங்க.
அவர் யூரின் பாஸ் பண்ணிருக்காரு, பேண்ட்ல யூரின் கரை அப்படியே தெரியுது. கிளீனா கீனா வாட்ச் பண்ணீங்கன்னா பேண்ட்ல யூரின் கரை தெரியும்.
அதெல்லாம் அவன் கண்ணு முன்னால வந்து போமா இல்லையா? பயப்படிதானே செய்வான். லேஸ் வாட்டா கேளுங்க, சொன்னா சொல்லட்டும், சொல்லலாம் விட்டுருவான்.
சென்னையில் டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தில் அமலாக்கத்துறை சோதனையில் ஈடுபட்டிருக்கின்றனர். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கூடுதல்
சீண்டி பார்க்காதீங்க. திமுகவையோ திமுக காரனையோ சீண்டி பார்த்தா தாங்க மாட்டீங்க. எங்களுக்கும் எல்லா அரசியலும் தெரியும். இது மிரட்டல் அல்ல, எச்சரிக்கை.
நீ பாட்டுக்கு ஏதாவது சொல்லிட்டு போயிட்டா அனுபவிக்கிறது யாரு? பாவம் அவன் இல்ல.
நிறைய கழக உடன்பிறப்புகள் தலைவர் கலைஞர் பேசின ஒரு வீடியோவை போட்டுட்டு இருக்காங்க. என்னை யாரும் அடிக்க முடியாது, ஞாபகம் வச்சுக்க. நான் திருப்பி அடிச்சா உங்களால தாங்க முடியாதுன்னு கலைஞர் பேசின வீடியோ அதுதான் இப்போ வைரல் ஆகிட்டு இருக்கு.
எவனும் அடிக்க முடியாது, ஞாபகம் வச்சுக்க. உன்னால கூட அடிக்க முடியாது. நான் திருப்பி அடிச்சா தாங்க.
வரலாற்றை புரட்டி பாருங்க.